உணர்ந்து பாட போகிறோம். எவ்வளவு படுகுழியிலே இருந்தேன், எவ்வளவு பாவ சேற்றிலே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஹல்லேலூயா. என்னை தேடி வந்து இதுவரைக்கும் எனக்கு உதவி செய்த எபினேசராய் ஹல்லேலூயா வந்திருக்கிறேன். தெய்வத்திற்கு நான் பலிகளை செலுத்த வந்திருக்கிறேன். நான் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட எப்படி சாமுவேல் அன்றைக்கு இம்மட்டும் எங்களுக்கு உதவின எபினேசர் என்று சொல்லி பலிபீடத்தை கட்டி கர்த்தர் தொழுது கொண்டாரோ, இந்த நாளிலே ஆண்டவரே வெறுமையான பாத்திரமான என்னை ஆண்டவரே, ஒன்றுக்கு உதவாதிருந்த பாத்திரமாகி இருந்த என்னை ஆண்டவரே, படுகுழியில் இருந்த என்னை ஆண்டவரே உம்முடைய கரத்தினாலே தூக்கி எடுத்து ஆண்டவருடைய மிகுந்த இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் எங்களை தூக்கி எடுத்திருக்கிறீர். கிருபை பெரியது. அவர் உன்னை அனாதி சிநேகத்தினாலே சிநேகித்திருக்கிறார், தம்முடைய காருண்யத்தினாலே அழைத்திருக்கிறார். நீர் என் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. சொல்லுங்க, நீர் என் மேல் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. கடும் கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடும் கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கனிவாக என்னை நீ தேற்றினீரே, கனிவாக என்னை நீ தேற்றினீரே. எபினேசரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. அந்த கிருபையை நினைத்து பாருங்க, அந்த அன்பை நினைத்து பாருங்க. ரிக சகதரப சத்துரு முகாந்திரம் இல்லாமல் என்னை நெருக்க ஏவின போதிலும் ஹல்லேலூயா தம்முடைய கிருபையை என்னை விட்டு விலக்காத அன்புள்ள தெய்வம். ரிபா சக அவர் காயப்படுத்தி அவர் காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், ஆனாலும் அணைக்கிற அன்பு தெய்வம். அவர் தேற்றுகிற தேற்றரவாளன். ரிபா சேக்கா துரா பாலா சேக்கா பாலா.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். அவர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். அவர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யவானாக மாற்றுகிறவருமாய் இருக்கிறார். ரிபாலா ரிபாக்கா சத். அவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய வழிகள் ஆராயப்படத்தகா தக்கவைகள் அல்ல. ஹல்லேலூயா. நம்மளால ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே சதரகபாய் எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆராதனை. அவருடைய ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹாலே அழைக்கப்பட்டவர்களாகிய அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஓ ரிபாலா சகத. ஏன் இந்த பாதை, ஏன் இந்த வலிகள், ஏன் இந்த அடிகள், முகாந்திரம் இல்லாமல் ஏன் இந்த நெருக்குதல் என்று நீங்க கேட்பீர்களானால், ரபா சகத ரபா, அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி அமைக்கிற தேவன். நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ எனக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ரிபா ஏன் அந்த குழியின் அனுபவம், ஏன் சிறைச்சாலையின் அனுபவங்கள். ரிபா சகதரா எபினேசரே ஆராதனை அப்பா என் துணையாளரே ஆராதனை. ஓ, அந்த அன்பை உணர்ந்து கொள்ளுங்க. சிறைச்சாலையின் நடுவிலும் என் தேவன் யோசேப்போடு இருக்கவில்லை. ரிபாலா சகதர். அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயா, நீ கானான் தேசத்துக்குள்ள போய் அவர்தான் தேவன் இல்லை என்று சொன்னால் அதனால என்ன பிரயோஜனம்? கதுராபா. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். நீ இருக்கிற குழியிலே கர்த்தர் இருக்கிறார். நீ இருக்கிற சிறையிருப்பின் அனுபவங்களிலே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அக சகதரபா. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறந்தீரோ என்று நான் அழுதேன் ஐயா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அழைத்தீரையா எபினேசரே ஆரா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீ தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ரக்காபாலா, நீ இந்த சூழ்நிலையிலும் என்னை நேசிப்பாயா? இந்த சூழ்நிலையிலும் என்னை ஹாலை அன்பு கூறுவாயா? சகதரபா ரிபா, ஆண்டவரே, நான் உம்மை மறுதலித்திருக்கிறேன், உம்மை விட்டு தூரமாயிருக்கிறேன் ஆண்டவரே, மறுபடியும் நான் மீன் பிடிக்க போயிருக்கிறேன். ஓ ரகதரபலாய, அழைப்புல நான் நிற்க முடியல ஆண்டவரே. பலவிதமான சோதனைகளின் நிமித்தம் ஆண்டவரே, இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் நான் வீழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னாலும் உன்னை தேடி வருகிற தேவன், உன் அழைப்பும் கிருபை வரங்களும், நான் உன்னை அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் அது மாறாதவைகள். சக்கா துரா ரிபாக்கா சத்துரா பாலாஷே எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. இல்ல ஆண்டவரே, பேதுரு சொன்னா, என்னை விட்டு தூரமாய் போய்விடும், நான் பாவியான மனுஷன். சகதரபலா ரிபா, இல்ல இல்ல, ஓ இப்பொழுது நீ நாணலாய் இருக்கிறாய். ஹல்லேலூயா, நாணலாய் இருக்கிறாய். உன்னை நான் கேபாவாய் மாற்றுவேன். ரிக்காபா சத்தரபா, இந்த கல்லின் மீது நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதபடி உன்னை கேபாவாய் மாற்றும்படியாகத்தான் இந்த இடத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஓ ரீபாக்கா சத்துராபாலா சந்த், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின அந்த கல்லை தான் தேவன் எடுத்து ஐயா மூளை கல்லாய் மனைய கூடுமானால் ரீபாலா சேக்கா நீ நினைக்கிற ஐயா ஸ்தோத்திரம், நான் மறுதலித்து போன, நான் பாவியான மனிதன், என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி ஐயா நீ கதறி கொண்டிருக்கிறாய். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நேசிப்பாயா? இந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நேசிப்பாயா? சகதரபா, இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே. நான் மாத்திரம் மீன் பிடிக்க போறேன்னு சொன்னதல்ல, என்னோடு இருக்கிற எல்லாரையும் நான் பின்வாங்க பண்ணிட்டேன் ஆண்டவரே. ரீகா சதரபலா, ஓ என்னை இந்த நிமித்தமாக அநேகர் பின்வாங்கி போனார்கள் என்று நீ சொன்னாலும் உன்னை கொண்டுதான், உன்னை கொண்டுதான் பேதுருவே, உன்னை கொண்டுதான் இன்றைக்கு அசைக்கப்பட்டு கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலே ஹல்லேலூயா அசைக்கப்பட்டு கொண்டிருக்கிற உன்னை கொண்டுதான் பலமான அசைவை தேவன் கட்டளையிட போகிறார். மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், ஏழாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஐயா சொல் ஹல்லேலூயா. ஓ ரிபாலா சேகா துதாபலா சகதர பலா உராக்க சந்தரபலா. கொஞ்ச நேரம் ஆவியிலே நிரம்பி கர்த்தரை நீ ஆராதிக்க ஆரம்பி, ஆவியிலே ஆராதனை செய்ய ஆரம்பி. ரிபாக்க சகதரபலா ரிபாக்க சந்தரபலா. படிப்பறிவில்லாத இவன் ஆண்டவர் பேசுகிற அந்த தைரியத்தை மற்றவர்கள் கண்டு ஆச்சரியப்பட்ட பொழுது, ஓ ரீக்கா, எனக்கு படிப்பறிவு இல்லை என்று நீ சொல்லலாம், எனக்கு அந்த தாலந்து இல்லைன்னு சொல்லலாம், எனக்கு வரம் இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கு உன்னை கொண்டுதான், உன்னை கொண்டுதான், உன்னை கொண்டுதான். சகதரபலா உராக்கபலா சத்துரபலா. அற்பமாய் நினைக்கப்படுகிற உன்னை கொண்டுதான். எபினேசரே ஆராதனை என் துணையாளரே ஆரா. நான் மனுஷர் பார்க்கிற விதமாய் பார்க்கிறதில்லை, மனுஷர் பார்க்கிற விதமாய் பார்க்கிறதில்லை. எல்லாம் சொன்னாங்க, இவள் பாவியான ஸ்திரீ. ரிபாக்கா சத்துராபலா சதரபலா. பாவியான ஸ்திரீ, தன்னை தொடுகிறவர் இன்னார் என்று ஐயா ஸ்தோத்திரம் இவர் அறிந்து கொள்ள தீர்க்கதரிசி இல்லையோ என்று கேட்டார்கள். ஆனால் இருதயத்தில் உள்ளதை அறிந்த என் ஆண்டவர், உன் இருதயத்தில் இருக்கிறதை தேவன் அறிகிறார். அவ இவள் என்னிடத்திலே அன்பு கூர்ந்திருக்கிறாள், இவளிடத்திலே அன்பு கூர்ந்திருக்கிறாள். நீ அன்பு கூறுகிறத, நீ தேவனை நேசிக்கிறத, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறத என் தேவன் அறிவார். எபினேசரே ஆரா. சீமோன் வெளிப்படையாய் விருந்து பண்ணினான். ஆனா அந்த பாவியான ஸ்திரீ வீட்டுக்குள்ளே வரக்கூட துணிவில்லாதபடி ஐயா தன் தலைமயிரினாலே தேவனுடைய பாதத்தை துடைத்தவனாய், கண்ணீரையாலே கழுவினவனாய். சகதரபல. ஆண்டவர் சொன்னார், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை, நீ என் ஹல்லேலூயா பாதங்களை கழுவவில்லை, ஹாலே நீ எனக்கு ஐயா நலதம் என்கிற வாசனை பொருளை என் பாதத்திலே ஊற்றவில்லை, இவளோ எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்தாளே. அந்த அன்பு, அந்த அன்பு. சதரகா எபினேசரே ஆராதனை. சொல்லுங்க, உம்மை ஆராதிக்கிறேன் துணையாளரே ஆராதனை. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவநாளெல்லாம். சொல்லுங்க, ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவநாளெல்லாம். அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, இவள் என்னிடத்திலே அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லி தேவன் உன் இருதயத்தை பார்க்கிறவர். சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி கொடுப்பார். கலங்காதே. யோசேப்பின் வாழ்க்கை அப்படியே முடிந்து போகவில்லை. ஒரு நாளிலே ராஜா அவனை தீவிரமாய் சிறையிருப்பில் இருந்து அழைத்து கொண்டு வர செய்தார். ரிக்கா சத்துரா கபாலா. உன்னை கொண்டு வருவார், உன்னை வெளியே கொண்டு வருவார், உன்னை தன்னுடைய திட்டத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார். நன்றி தகப்பனே. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.